சிறைவாசத்துக்கு நெஞ்சம் துஞ்சாத தியாகிகளை கொண்ட இனவே குல சத்திரியர் வேறு இனம் உபகல வண்ணியர் என அகிரி சிறப்பிக்கப்பட்ட இனம் படைத்தூக்கிய இமயத்தில் விற்கோடி நாட்டிய அதனை ஓற்றும் தஞ்சை கோயிலை கட்டிய சோழன் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியன் காலத்தை வென்ற சிற்பங்களை கடன்விட்ட பல்லவன் என பேரரசர்களை இந்த பேருலகத்திற்கு தந்தை எங்கும் பதவி வாழும் ஒரே பேரினம் நம் பண்ணியும் ஈசனே பிள்ளையாய் வந்து ஈவக்கடன் செய்த வீர வல்லாள மகாராஜாவின் வம்சம் தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலும் பண்டிய வன்னியகுல சத்திரிகர் சமூகம் அக்னி குல சத்திரியர் சத்ரி என பரவி வாழும் பெரும் மக்களிடம் அவரைக்கு நெல்லிக்கணை கொடுத்த அதிகமா இலங்கையை ஆண்ட வாயுமொழி பண்டாள வள்ளியன் தடம் விடாமல் போரிட்டு பிறவிப்புறமாக கொண்ட வீரவண்டியர்கள் வீரத்தில் குறைந்தவர்கள் சுதந்திர போராட்டம் சமூக உரிமை போராட்டம் பொதுநல போராட்டம் என நெடிய போர்களை நடத்தி இன்றைக்கு சமூக நீதி போராட்டம் வரை தொடர்ந்து நடத்தி மகாசம்ல விளக்கம் எழுதிய அண்ணாசாமி நாயக்கர் ஜாதி சங்கராச்சாரம் எழுதிய குன்ன முனுசாமி பிள்ளை ஆகியோரில் நெருநாள் சட்ட போராட்டத்திற்கு பின் நீதிமன்றத்தில் மீட்டிவிட்ட இனம் வன்னியர் இனம் இருந்த மக்களுக்கு கல்விக்கள் திறக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் சொத்துக்களை கோடி கோடியாய் கொட்டி கொடுத்த தாராள வளர்களை ஏராளமாய் கொண்ட இனம் வன்னிய இனம் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்பதை பொய்யாக்கி தன் சொத்துக்கள் அனைத்தையும் சமுதாய மக்களின் கல்வி சேவைக்காக உயிரெழுதி வைத்த ஆரநீதி கோவிந்த நாயக்கர் தொடங்கி செங்கல்வராய நாயக்கர் வரை மிக நீளமானது அந்த பட்டியல் அதி முதன்மையானவர் ஆயிரங்காணியாள வந்தார் நாயக்கர் இறைப்பணியில் மூழ்கி போன ஆயிரங்காணியாள வந்தார் நாயக்கர் சென்னை புதுவையை இணைக்கும் கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்த தனது ஆயிரத்தி முன்னூறு ஏக்கர் நிலத்தை பெருமாள் நோய்களின் சேவைக்காக எழுதி வைத்தார் செல்வந்தராய் பிறந்து கோமாலாய் வளர்ந்தாலும் தம் இன மக்களின் நிலை கண்டு விரும்பி பஞ்ச நிவாரண முகாம் கஞ்சி தொட்டி முகாம் என ஆரம்பித்து பின்னர் உறவு உடை அத்தியாவசியப் பொருட்கள் என மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல் செங்கல்வராய நாயக்கர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாமல் இன்றைக்கும் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை மூலம் என்பற்றோர் தொழிற்பயிற்சி பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை படித்து பயன்பெற்று வருகிறார்கள் என்றார் அதற்கு செங்கல்வராய நாயக்கர் போட்ட தானே காரணம் செங்கல்வராய நாயக்கரை பார்த்து அவரை முன்வாகியாக கொண்டு கல்வி நிலையங்களை தொடங்கியவர் பரமத்தி வேலூரை சேர்ந்த கந்தசாமி கண்ண நம் இனத்தின் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்று முன்னேற வேண்டும் என்பதற்காக கல்வி நிறுவனங்களை தொடங்கி அதை வன்னியகுட சத்திரியர் மகா சங்கத்திடம் ஒப்படைத்தவர் உழைப்பால் உயர்ந்த புன்னமை நாயகர் புகழ்பெற்ற வடமழி கோயிலை கட்டிய முதல் சித்தரான அண்ணாசாமி நாயகர் சைவ சித்தாந்த சண்டமார்தம் என்று அழைக்கப்பட்ட சூளை சோமசுந்தரம் நாயகர் பகுத்தறிவும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட பெரியாருக்கு பெரியார் என்று அழைக்கப்பட்ட அத்திப்பாக்கம் வெங்களாசிரம் நாயகர் சோமசுந்தர நாயகர் தமிழின் முதல் நாத்திக இதழான தத்துவ விவேசினி நடத்திய முனுசா விநாயகர் பொன்று ஜனத்தின் குறிப்பிடத்தக்க வள்ளல்கள் மற்றும் போராளிகள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் காலத்திலேயே பல பத்திரிகைகளை நடத்தி பாரதியாருக்கு இணையாக விடுதலை உணர்வை ஊட்டிய ராஜ ரிஷி சேலத்து கவிச்சங்கம் அத்தனாரீஸ்வரவர்மா தனது வாழ்நாள் முழுவதும் கதராடை அறிந்து தேச விடுதலை தமிழ்நாட்டின் எல்லை பாதுகாப்பு மது ஒழிப்பு கல்வி சமூக முன்னேற்றம் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி ஏராளமான கவிதைகளை எழுதியவர் மகாத்மா காந்திக்கே பாராட்டு பத்திரம் வழங்கி பெருமை செய்த அர்த்தநாரீஸ்வரவர் சேலம் மாவட்டம் மேச்சேரியின் ஊரை திரட்டி மாபெரும் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காட்டிய மக்களின் நாயகன் மகாத்மா காந்தியை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து அடையாளம் காட்டிய சர்தார் ஆதியேசவநாயக்கன் வரிகுடா இயக்கத்தில் முக்கிய பங்காற்றியதால் ஆயிரம் கோடி மதிப்புடைய நூற்றுக்கணக்கான இயக்க நிலங்களை இழந்தால் அதை பற்றி கவலைப்படாத நாட்டு விடுதலைக்காக பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வீர தீர செயலுக்காகவும் பேச்சுக்காகவும் மகாத்மா காந்தியிடம் சர்தார் பட்டம் பெற்ற தியாக வண்டியர்

வெளிமாறி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது சென்னை வரை சொந்தம் கொண்டாடியது ஆந்திர மாநிலம் திருத்தணி ஆந்திராவுக்கு சென்றது அதனால் தமிழர் பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க கோரி குரல் கொடுத்தவர் தியாகி கே விநாயகர் திருத்தணியை தமிழகத்துடன் இணைக்க தளபதியாக களமிறங்கி போராடினார் அதன் விளைவாக எல்லை ஆணையம் அமைக்கப்பட்டு அறுபதாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது திருத்தணி அன்று முதல் தனிமிட்ட தளபதி விநாயகம் என்று அவர் அன்போடு அழைக்கப்பட்டார் மகாத்மா காந்தியின் உலகம் போற்றும் சத்தியாகிரக போராட்டம் உறுப்பெற்றது தென்னாப்பிரிக்காவில் தான் தென்னாப்பிரிக்காவில் சுமார் எட்டு ஆண்டுகள் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் மகாத்மா காந்தியின் வழி நடந்து சிறை சென்று உயிர் துறந்தவர்கள் ஒருவர் மயிலாடுதுறையை பூர்வீகமாக கொண்ட சாமி நாகப்பன் படை கைது செய்யப்பட்ட நாகப்பன் படையாட்சி தண்டத்தொகையை கட்டாமல் சிறை தண்டனையை என்பதால் சிறைக்கு சென்றார் கொடுமைப்படுத்தப்பட்டு வெளியில் வந்து ஒரே வாரத்தில் மரணத்தை தருகிறார் அப்பொழுது நாகப்பன் படையாட்சியின் வயது பெரும் தான் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று வீரமரணம் அடைந்த முதல் தியாகி நாகப்பன் படையாச்சி என்ற பெருமையை பெற்றார் இந்திய சுதந்திர போராட்ட மாநாடுகளில் நாகப்பன் படையாட்சி தியாகம் பற்றி காந்தியடிகள் தவறாமல் பேசி வந்தார் தமிழகம் வந்த காந்தியடிகள் மயிலாடுதுறை அருகே உள்ள நாகப்பன் படையாற்றியின் சொந்த ஊரான கீழ பெரும்பள்ளம் சென்று அவரது குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் கூறினார் தென்னாப்பிரிக்க தலைநகரம் ஜொகனஸ்பர்க் நகரில் சாமி நாகப்பன் படையாற்றியின் நினைவிடம் அமைக்கப்பட்டு அவருடைய தியாகத்தினை போற்றி வருகின்றது ஆண்களுக்கு நாங்கள் சலைத்தவர்கள் இல்லை வீரத்தில் யாருக்கும் இழைத்தவர்கள் இல்லை என்று கூறிய வன்னிய மகளிர் ஆளுமைகளில் கடலூர் அஞ்சலையம்மாள் முதன்மையான வீரத்தின் முழுவான மலைமகளான் அம்மாள் கர்ப்பிணியாகி இருந்த நிலையிலும் சுதந்திர போராட்டத்தில் களவாடிய வீரப்பெண்கள் பெண்களை வீட்டை விட்டு வெளியே வரவே அஞ்சிய காலத்தில் பொது வாழ்க்கைக்கு வந்த அஞ்சான சிங்கம் அஞ்சலையம்மாள் என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாராட்டிய வீரப்பெண்கள் காந்தியே நேரில் பார்க்க விரும்பியதால் கெடுபிடிகளை மீறி சாதுரியமாக வருக அணிந்து கொண்டு குதிரையில் சென்று சந்தித்து பெண் ஜான்சி ராணி என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர் நீலன் சிலை அகற்றும் போராட்டம் அந்நிய துணி எரிப்பு போராட்டம் உப்பு சத்தியாகிரகம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்ற சிங்கப்பெண் அஞ்சலை அம்மாள் சிறையிலேயே குழந்தை பிறந்ததால் தன் மகனுக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சூட்டிய அரசுக்கு அஞ்சாத அஞ்சலை அம்மாள் அரசியலிலும் தன் முந்திரையை பதித்தார் மூன்று முறை கடலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணியாற்றியவர் கணவர் மருமகள் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சுதந்திர போராட்டங்களில் ஈடுபடுத்தி நாட்டு பட்டாளராக விளங்கிய கடலூர் அஞ்சலை அம்மானும் நம் என்னது சொத்துக்கள் அனைத்தையும் கல்வி நிலையங்களுக்கு கொடை அளித்த சரஸ்வதி தரக்கோடி அம்மாளும் நம் இனத்தை சேர்ந்தவரே இந்தியாவின் சமூக நீதி வரலாற்றை எழுத முடியாது இந்தியா முழுவதும் பட்டியல் பழங்குடியினருக்கு விகிதாச்சார இடஒதுக்கீடு இருப்பதைப் போல பிற்படுத்தப்பட்டோருக்கும் கொண்டு வர வேண்டும் என முழுமூச்சாக செயல்பட்டவர் வட இந்தியா முழுவதும் இவர் செய்த பிரச்சாரத்தின் விளைவாகவே மண்டல் கமிஷன் அமைந்தது அதன் விளைவாகத்தான் வேலை வாய்ப்பில் OBC இருபத்தி ஏழு விழுக்காடு இட ஒதுக்கீடு கிடைத்தது பிற்படுத்தப்பட்டோருக்காக தந்தை பெரியாரின் கொள்கை கோட்பாட்டின் வழியில் பல புரட்சிகளை செய்தார் வே ஆரை முத்து இவர்தான் தந்தை பெரியாரின் உண்மையான வாரிசு இவர் நம் சமுதாயத்தில் பிறந்ததால் இவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது போன்ற இன்னும் பல பல தியாகிகள் அறிஞர்கள் தலைவர்கள் உண்டு அனைவருமே அகினியைப் போல சுடர் விட்டு பிரகாசித்தவர்கள் தான் காலப்போக்கில் பெருமைகளையும் உரிமைகளையும் எழுந்து நடுமாறு ியர்களின் உரிமையை பெற்றடுப்போ இனமே எழு உரிமையின் பெரு எப்படி இருந்தது இந்த காணொலி காட்சி